ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிற தமிழ் சீரியல் தாங்க. தமிழ் சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை இருந்துட்டு மொத்தமாக வந்து விஜய் வந்து மறந்துட்டு வந்து போயிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் மல்லி வந்து பாவங்க, அந்த இடத்துல வந்து எல்லா ஹெல்ப்பும் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஆனால் கடைசியில் வந்து நம்மளை வந்து மறந்துட்டு வந்து இவர் வந்து போகிற மாதிரி வந்து அவர் பாட்டுக்கு வந்து ஆரத்தி அடுத்ததும் வந்து உள்ளே வந்து போயிட்டார். மாப்பிள்ளையும் பொண்ணும் வச்சு சேர்த்து எடுமா ஆரத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா கிட்ட வந்து சொல்லவும் உடனே வந்து நிஷாவும் வந்து அந்த மாதிரி வந்து சேர்த்து வச்சு வந்து எடுத்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியோட நிலைமையை வந்து விஜய் வந்து ஒரு பர்சன் கூட வந்து நினச்சி பார்க்கல அப்படின்றது மட்டும் தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. எப்படி நான் வந்து அப்படி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க, மல்லியை வந்து கொஞ்சமாச்சும் வந்து நினச்சி பார்த்துருந்தா அவர் வந்து எந்த ஒரு இதையும் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லலாம் அப்படி இப்படின்னு வந்து சொல்லும்போது எதுக்காச்சும் வந்து ஒன்றுத்துக்காச்சும் வந்து மல்லியை நான் ஒன்றை வந்து நினச்சி பார்க்குறேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் ஒன்றுத்தையுமே வந்து நினச்சி பார்க்காம கடைசி வரைக்கும் வந்து சரி ஓகே கதிரேசன் கிட்ட வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. சரி இப்போ வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லியாச்சு, எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ஆனால் கதிரேசன் வந்து அந்த இடத்துல வந்து என் பொண்ணு, என் மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் என் பேத்தி, இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, நீ யார் வந்து இதில் வந்து நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து அந்த இடத்த விட்டு வந்து வெளியே வந்து தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அவங்க கதிரேசன் வந்து இவ்வளோ நாள் வந்து விஜய் மேலே வந்து பயங்கர கோவத்தோட பயங்கர வெறுப்போடு வந்து இருந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போது அவள் தான் வந்து இறக்கலல்ல, என் பொண்ணு தான் வந்து உயிரோடு இருக்கல்ல, இப்போ எப்படி வந்து நீ வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் வந்து இருக்கான்னு சொல்லிட்டு வந்து எப்படி நீ வந்து இது பண்ணுற, நீ என்ன அவளை வச்சுக்கிட்டு வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணிகிட்ருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து பேச முடியாது. கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து நீ வந்து மொத்தமாக வந்து மறந்துட்டு என் பொண்ணுக்கிட்ட வந்து வரதுந்தாவா, இல்லை அப்படின்னா நீ வந்து மொத்தமாக வந்து போயிடு, என் பொண்ணை வந்து தனியாக வந்து விட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. அப்படி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும், மொத்தமாக வந்து விஜய்க்கு வந்து அவ்வளோதான் ஆப்பு தான். மல்லியை வந்து பார்க்குறதா, ரேணுகாவை வந்து பார்க்குறதா, இல்லை வெண்பாவை வந்து பார்க்குறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து புரியாமல் வந்து தவிக்க போகிறாரு. அப்படி வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து மல்லி கூடயே வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் வெண்பா வந்து ரேணுகா அவங்க பெத்த அம்மா கூட தான் வந்து இருக்கணும், அப்படி இருந்தால் தான் வந்து வேலைக்காகும், இல்லைன்னா வந்து வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கேஸுமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து ரேணுகா பக்கம் தான் வந்து பெத்த அம்மா வந்து யாரோ அவங்க சைடு தான் வந்து பொண்ணு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த காலத்து வரைக்குமே வந்து அது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்குமே வந்து அப்படி தான் வந்து நடைமுறையில் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து நான் வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே வந்து வந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து என் பக்கம் வந்துருக்கணும், அதுக்கப்புறம் வந்து உங்கள் பொண்ணு வந்து நான் வந்து உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டேன், இதுக்கப்புறமும் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கலைங்க. மொத்தமாக வந்து நீ வந்து மொத்தமாக என் பக்கம் வந்து வந்துரு, இதெல்லாம் நம்ம குடும்பம், ஒரு தர்ம சங்கடத்துக்கு வந்து ஆளாயிட்டார் நம்ம கதிரேசன், என்ன மாப்பிள்ளையை வந்து இவ்வளோ வந்து திட்டிட்டோமே, இப்போ வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து தோணியிருக்கே அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசன் கிட்ட வந்து கதிரேசன் வந்து நினச்சிட்ருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று மல்லி வந்து தனியாகிட்டாங்க, தனியாளாக போகிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த ரேணுகா வந்து உயிரோட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இருந்துட்டு ராஜேஸ்வரிக்கு வந்து செம்ம ஷாக்கு. ரேணுகா வந்து இன்னுமே வந்து உயிரோடு தான் வந்து இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது உயிரோடு இருக்காளே, நம்ம வந்து டார்கெட் பண்ணி அவள் வந்து இறந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவள் வந்து உயிரோடு இருக்கான்னா அது வந்து வேறு மாதிரி வந்து ஒரு ட்ராக்கில் வந்து போயிடுமே. ஒருவேளை வந்து சொத்தெல்லாம் வந்து அவள் பேர்லேயும் வந்து இருந்து அவள் வந்து கையெழுத்து போட்டிருந்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து அந்த மாதிரியான ஒரு வேலை வந்து நடந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துக்கிட்டு வந்து இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து கதிரேசனும் விஜயும் வந்து ஒன்றாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தாலே வந்து இன்னும் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாவுக்கு வந்து பயங்கரமாக வந்து தூக்கி வாரி அடிக்க போகுது. அப்படி தூக்கி வாரி அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் அந்த இடத்துல? கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல விஜய் மட்டும் இருந்தாலே வந்து சமாளிக்கிறது வந்து ரொம்பவே வந்து கஷ்டம். இப்போது ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருக்காங்க, ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து ராஜேஸ்வரியோட குடுமி வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. இதில் வந்து கோமாளியாக ஆகிட்டது வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி கூட ஏதோ சொத்து அப்படி இப்படின்னு வந்து போயிடுவாங்க. ஆனால் கோமாளியாக இருக்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான். மல்லியை வந்து கடைசியில் வந்து கோமாளி ஆக்கி விட்டுட்டாங்க. பாவங்க மல்லி. மல்லியோட வாழ்க்கையை நினச்சாலே வந்து நானே வந்து மல்லிக்கு வந்து வாழ்க்கை துணை கொடுக்கலாமோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு வந்து தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.